யாரு மேடம்? சொல்லு.
சார் வணக்கம், ஆக்சிஸ் பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம். லோன் தேவைப்படுதுங்களா?
மாட்டு லோனு ஆட்டு லோனு எதுவும் கிடைக்குமா?
ஆ புரியல.
மாட்டு லோனு மாட்டு லோனு.
மாட்டு லோனா?
ஆ, மாடு ஒரு பத்து பத்து பசுவை மாடு வச்சுருக்கேன்.
ம்
எருவு மாடு ஒரு நாலு இருக்கு.
ம்
அதுக்கு எதுவும் கிடைக்குமா? ஆடு ஒரு நாற்பது செம்பரி ஆடு இருக்குது.
ஓகே சார். நீங்கள் அதான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா?
அதுதான் அந்த பிஸ்னஸ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ம் எவ்வளோ சார் தேவைப்படுது உங்களுக்கு?
பத்து லட்ச ரூபா வேணும்.
பத்து லட்ச ரூபாங்களா? ஓகே சார்.
ம் ம்
இப்போ வந்து நீங்கள் உங்கள் நேமில் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும் சார், ஓகேங்களா? பத்து லட்சத்துக்கு நீங்கள் முன்னாடியே லோன் வரதுக்கு முன்னாடியே ஒரு லட்ச ரூபா கட்டி உங்கள் பேரில் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா?
ம் என் பேர்லேயே ஒரு லட்சம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கணுமா?
ஷூரிட்டிக்காக. ம்
அப்போனா ஏழு மாட்டு நான் விற்கணுமே. ஒரு லட்சம் இல்லாமல் தான் நானே கடன் கேட்குறேன்.
ம் ம் ம்
நீங்கள் மேற்கொண்டு ஒரு லட்சம் என்னைய போட சொல்கிறீங்க? ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
இன்சூரன்ஸ் போட்டால் தானே சார் லோன் ப்ராசஸ் பண்ண முடியும். உங்கள் நேமில் எந்த ஷூரிட்டியுமே இல்லாமல் எப்படி சார் உங்களுக்கு லோன் பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க?
நீங்கள் கேட்டதுனால நான் ஆடு மாடை அடமானமாக வச்சு தானே உங்கள்கிட்ட வாங்குறேன்.
ம்
எந்த ஏரியாவில் இருக்கீங்க? ஆஃபீஸ் எங்கே இருக்குது உங்களுக்கு? நேராக வேணால் வந்து நான் பார்க்குறேன்.
இது கோயம் இது வந்து கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் சார்.
கோயம்புத்தூரா?
ம்
ஐயோ ஐயோ, இது ராம்நாட்டில் இருக்கிறதுல ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் இது.
இது வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான், சரிங்களா?
ஆ,
ஆன்லைன் ப்ராசஸ் ஹெட் ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. உங்களுக்கு அப்ரூவல் ஆச்சுன்னா உங்கள் ராமநாதபுரத்தில் இருக்கவங்க வந்து பிரான்ச்லேருந்து வந்து பார்ப்பாங்க பர்சன், சரிங்களா?
நீங்கள் எந்த பிரான்ச்சு எங்கண்ணே இருக்குது ராம்நாட்டில்?
ஆக்சிஸ் பேங்க்கு பிரான்ச் இருக்கும் பார்த்தீங்களா உங்கள் பக்கத்தில்?
ஆமாம் இருக்குது, பாரதி நகரில்.
ஆ அங்கே அங்கேருந்து வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு அப்ரூவல் ஓகே ஆச்சுன்னா.
சரி சரி மேடம், சரி மேடம். அங்கே தான் என் தம்பி வேலை பார்க்குறேன், பெரியப்பா மகன்.
ஆ ஓகே,
அப்போ நான் அவன்கிட்டயே நேராக உங்கள் பேரை சொல்லி கேட்டுறவா?
கேளுங்க சார்.
பேர் உங்கள் பேர்?
நாங்கள் வந்து ராமநாதபுரத்தில் இல்லை, சரிங்களா?
ஆ ஆ
இது கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோன்னு சொன்னோம் உங்கள்கிட்ட.
பேர் உங்கள் பேரை சொன்னா தானே அவர்கிட்ட சொல்லி கேட்கலாம்.
சரி, என்னோடய பேர் சந்திரிகா சார். நீங்கள் சொல்லுங்கள், எப்படியும் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் ராமநாதபுரத்தில் இருக்கார், நான் கோயம்புத்தூர்லேருந்து எப்படி சார் அவருக்கு தெரியும்?
சரிமிளாவா? பேர் என்ன, சர்மிளாவா?
ஆமாம் சார், சர்மிளா தான்.
சரி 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 சரி.
லோன் வேணுமா வேணாமா சார்?
ஆ,
லோன் உங்களுக்கு வேணுமா வேணாமா?
லோனு வேணும். ஆனால் மாடு ஆடு இதுகளை அடமானம் வச்சு தான் எனக்கு வேணும். வேறு என்னட்ட வழியெல்லாம் இல்லை. ஆடு மேய்ச்சிட்டு தான் தர்றேன்.
சார் மாடு ஆடுலாம் அடமானம் வைக்க முடியாது சார்.
என்ன மேடம் அப்போ வந்து மாட்டு லோனுன்னு சொல்லி காதில் தோடை குத்தி ஒரு அஞ்சு மாட்டுக்கு அந்த அங்கெல்லாம் லோன் கொடுத்தா சிஐசி பேங்க்கில்.
ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
அதான் அவங்க அந்த மாதிரி கொடுத்த மாதிரி நீங்கள் கொடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு பத்து மாடு காட்டுவோம்.
அந்த அடமான கடையா சார்? ஆக்சிஸ் பேங்க்லேருந்து கால் பண்ணிருக்கேன்னு சொன்னேன். நீங்கள் அடமானம் வச்சுக்கன்னா நான் எப்படி சார் வச்சுக்கிறது?
அப்பாடா லோன் அப்படின்னா சரி சரி ம்.
நான் வைக்கிறேன் சார்.